எனது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் மனதில் தோன்றிய ஒரு சிறிய விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பண்டிகையில எனக்கு இரண்டு மிக நெருக்கமான பண்டிகைகள். ஒன்று பொங்கல், மற்றொன்று தீபாவளி. தீபாவளிக்கு நம்ம நாட்டுல மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூர், மலேசியா, உலகத்துல இருக்கக்கூடிய பன்னிரெண்டு நாடுகளுக்கு மேல அரசு விடுமுறை வழங்கி கொண்டாடுறாங்க. புது உடை, பலகாரம், சொந்த பந்தம் கூடும் மகிழ்ச்சி, ஆனந்தமான பட்டாசு வெடி, இது எல்லாம் கூட நம்முடைய வாழ்க்கையில கலந்துருக்கு. யாரு வீட்டு முன்னாடி அதிகமா வெடி வெடிக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய போட்டியா இருக்கும் நம்ம கிட்ட. ஒரு காலத்துல ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பட்டாசு வியாபாரம் நடக்கும். ஆனா கடந்த பல ஆண்டுகளாக நம்ம மக்கள் முன்ன மாதிரி பட்டாசு வெடிக்கிறது இல்லைங்க. சுற்றுச்சூழல் பாதிப்படையும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அது சில இடத்துல ஓரா திணிக்கப்படக்கூடிய கருத்தா கூட இருக்கு. போன ஆண்டு நான் சொன்னேன், ஒரு நாள் வெடிச்சா அப்படி என்ன ஆயிரப்போகுதுன்னு. அமெரிக்காவோட பெர் கேபிட்டா கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை பாருங்க, thirteen point eight three ton per year. அதிகமாக per capita carbon dioxide வெளியிடக்கூடிய நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா பதினாறாவது இடத்துல இருக்கு. சைனா பாருங்க, per capita carbon dioxide emission nine point two four ton, உலகத்துல இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்குங்க. இந்தியாவோடது பாருங்க, நம்ம நாடு per capita carbon dioxide emission two point zero seven ton per year, நூத்தி இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்கும். ஆனா இதுல பட்டாசு வெடிக்கிறது ஒரு பிரச்சனையா நம்ம பேசுறோம். வருஷத்துக்கு ஒரு நாள் வெடிக்கிறத கூட. ஆனா உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுங்க, நம்ம பட்டாசு வெடிச்சாதான் இங்க பல பேர்த்துக்கு அது ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கும். இந்த காணொலி நீங்க பாப்பீங்க, இந்த பட்டாசு தொழில்ல நேரடியாகவோ மறைமுகமாகவோ கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. நம்முடைய சந்தோஷத்திற்காக அவங்க பட்டாசை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. எத்தனையோ இடத்துல பல இன்னல்களுக்கு மத்தியில் இந்த பட்டாசு தயாராகி நமக்கு வருது. அவங்க சந்தோஷத்திற்காக, அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கூட நம்ம பட்டாசு வாங்கி வெடிக்கலாம் இல்லைங்களா? பட்டாசு தொழில் நல்லா இருந்தா தாங்க அதை நம்பி இருக்கக்கூடிய மற்ற தொழில்களும் நல்லா இருக்கும். பிரிண்டிங் பிரஸ் தொழில் எடுத்துக்கங்க, அதிலும் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. தீபாவளி பண்டிகைக்கு நம்முடைய மாமா, மச்சன், அண்ணன், தம்பி, அக்கா, அண்ணன் எத்தனையோ பேர் ஒரு சின்ன கடையை போட்டு கடன் வாங்கி அதன் மூலமா கடன் அடைச்சிடலாம், இந்த பட்டாசு சீசன்ல அடைச்சிடலாம்னு ஏக்கத்தோடு ஏங்கி நிற்கக்கூடிய லட்சக்கணக்கான சிறு வணிகர்களுடைய கனவு கூட அதன் மூலமாக நிறைவேறும். பட்டாசு வெடிக்கிறது நம்ம கலாச்சாரம் மட்டும் இல்லைங்க, நம்ம மக்களோட வாழ்வாதாரமும் கூட, நம்ம சிவகாசி சொந்தங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் கூட. அதனால் அன்போடு உங்க அன்பு தம்பி அண்ணாமலை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், பட்டாசு நிறைய வாங்கி வெடிங்க. ஒரு நாள் வெடிக்கிறதுல ஒன்றும் ஆகாது. ஆனா கேர்ஃபுல்லா வெடிங்க, ஜாக்கிரதையா வெடிங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம, ஜீவராசிகள் எத்தனையோ மிருகங்கள் நம்மளோடு ஒன்றி வாழுது, அதற்கும் பிரச்சனை இல்லாம நாம வெடிப்போம். அதனால் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், மகிழ்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுவோம். நல்ல ஒரு சிவகாசியில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் பயன்பெறும் அளவில் நம்முடைய கொண்டாட்டங்கள் இருக்கட்டும். மற்றும் ஒரு முறை இந்த அற்புதமான நேரத்துல உங்களுக்கு என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீபாவளி அனைவருடைய வாழ்விலே ஒளி ஏற்றும் தீபாவளியாக அமைய வேண்டும். இவ்வளவு நேரம் பொறுமையா என்னுடைய பேச்சை கேட்டதற்காக உங்களுக்கு பணிந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.